இந்த பேச்சுவார்த்தையில் இப்போ ஒரு இறுதி கட்டம் ஒன்று வந்திருக்கு. பிணை கைதிகளில் ஒரு அறுபது பேர் வரைக்கும் இன்னும் விடுவிக்கப்படாமல் இருக்கிறாங்க. இதில் ஒரு பகுதி இறந்து போயிட்டாங்க, இன்னும் பகுதி இன்னும் உயிரோடு இருக்கிறாங்க. இப்போ அவங்கள வெளியில் விடுறது, அதற்கு பதிலாக இஸ்ரேலிய சிறைகளில் இருக்கிற பாலத்தீனர்களை விடுதலை செய்வது, குறிப்பிட்ட நாட்களுக்கான போர் நிறுத்தம் என்ற ஒரு ஏற்பாட்டை செய்து இந்த முறை இந்த முன்முயற்சி எடுத்திருப்பது ட்ரம்ப். அமெரிக்கா வந்து முன்மொழிந்திருக்கிறாங்க, இப்படி செய்யலாம், இது ஒரு கடைசி எச்சரிக்கை நல்லா ஹமாஸ்க்கு சொன்னாங்க. Hamas ஒன்றும் அப்படி ஒரு ஆத்திரமுட்டல்கள்லாம் பலியாகலை. அவங்க இதை நிதானமாக எப்படி எடுத்துக்கொள்வது, இதை எப்படி பயன்படுத்தி கொள்வது, நம்ம மக்களுக்கு அமைதி வேணும்.
இல்ல அப்ப Hamas வந்து இந்த விவகாரத்துல ரொம்ப ஜாகிரதையா தான்
ரொம்ப நிதானமாக நகர்றாங்க. ஏன்னா அவங்களுக்கு அந்த மக்கள் மேலே அவங்களுக்கு ஒரு அக்கறை இருக்குது. போரில் வந்து அவங்க அழிக்கப்பட்டுட்டாங்க, அவங்க கட்டடங்கள்லாம் தரைமட்டமாக்கப்பட்டுடுச்சு, அறுபதாயிரத்திற்கும் மேற்பட்டவர்கள் கொல்லப்பட்டுட்டாங்க, மருத்துவமனைகள்லாம் அழிஞ்சு போயிடுச்சு, அவங்க ஏற்படுத்தி வைத்திருந்த அந்த சுரங்க பாதைகளெல்லாம் அழிக்கப்பட்டுடுச்சு. இந்த பின்னணியில் அவங்க தலைவர்களும் பல பேர் நேரடியாக அந்த காசா பகுதியிலிருந்து கொல்லப்பட்டதும் இருக்குது, அல்லது ஈரான் தலைநகரத்தில் தங்கி இருக்கிறவங்க கொல்லப்பட்டதும் இருக்குது, லெபனானில் கொல்லப்பட்டதும் இருக்குது. பல பேரை அவங்க இழந்திருக்கிறாங்க. எல்லாத்துக்கும் மேலாக அந்த மக்கள் வந்து ஒரு பட்டினி கருவியால் ஒடுக்கப்படுறாங்க. இதை வந்து ஐக்கிய நாடுகள் அமைப்பினுடைய தலைமைச் செயலரே அவர் சொல்கிறார், புத்ரோஸ் அவரே சொல்கிறார், இந்த மாதிரி வந்து பட்டினி பசி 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 என்பது பட்டினியை பட்டினி போடுதல் என்பது ஒரு போர்க்கருவியாக இங்கே பயன்படுத்தப்படுதுன்னு ராஃபா வாசல்னு அவர் சொல்கிறார். இப்போ அந்த ஐநாவினுடைய அமைப்புகள் இருக்கு, அவங்களுடைய ஏதிலியருக்கு உதவக்கூடிய அமைப்புகள் இருக்கு. அந்த அமைப்புகளை எல்லாம் செயல்பட விடாமல் செஞ்சுட்டாங்க. சுத்தமாக ஒன்றும் செய்யாமல் இருந்தால் நமக்கு தொடர்பு இல்லாமல் போயிடும், உலகத்திற்கு பதில் சொல்லணும். அமெரிக்காவும் இஸ்ரேலுமே சேர்ந்து ஒரு மனிதநேய உதவி நிறுவனம் என்று ஒன்றை ஏற்படுத்தி அவங்க நினைத்த போது சில நாட்களுக்கு ஒரு முறை கொண்டு போய் நாங்கள் உணவு இறக்குறோம்னு சொல்கிறது, அந்த கி வரிசையில் நிற்கிறவர்களை சுட்டுக் கொள்வது என்று பசி மட்டுமல்ல பசி போக்குதலும் போர்க்கருவியாக பயன்படுத்தப்படுது.